बव ओसारवण ओसारवण कोला गलरने कोदि यादे वालय तमर्वास यद् मि ਤਦ ਕੁਨਾ ਬਿਗੇ ਕੋੜਿਗੇ ਡਿਭੜ ਪਾਲਾ ਸਾਮ பர்த்தன மணிமரமாக தீ குமணி ரெதானி நூறு மாதிரி கைவே படி வரையிறோமான தீர் குணி ரெகுதனி நூறு மாத கைவே படி வரையோ பாடல் எண் நானூத்தி அறுபத்தி ஒன்பது மறுக்குலாவிய என துவங்கும் திருவிடைக்கழி திருப்புகள் மறுக்குலாவிய மலர் அணை கொதியாதி நறுமணம் கமழும் மலர்படுக்கை கொதித்து சூடு தராமலும் வளர்த்த தாய் தமர் வசையது மொழியாதே வளர்த்த தாயும் சுற்றத்தாரும் வசிமொழிகளை பேசாமலும் கருகுலாவிய அயலவர் பழியாதே கரு காரணம் வைத்துக்கொண்டு கொண்டு குலாவிய நட்பாடின அல்லது கருக்கு உலாவிய புத்தி கூர்மை கொண்ட அயலார்கள் பழிச்சல் கூறாமலும் கடப்ப மாலையை இனி வரவிட வேணும் நீ உனது கடப்ப மலர் மாலையை இனி அனுப்பி வைக்க வேண்டுகிறேன் தருகுலாவிய கொடியிடை மணவாளா கற்பக விருட்சத்தின் கீழ் விளங்கிய கொடி போன்ற இடையை உடைய தேவசேனையின் மணவாளனி சமர்த்தனி மணிமரகத மரகத மயில் வீரா சமர்த்தனி மணி நிறம் மரகத நிறம் கொண்ட மயில் வீரனி திருக்குறா தனில் உறைவோனி திருக்குறா மரத்தின் அடிநிழலிலே வீட்டிருப்பவனே திருக்கைவேல் வடிவழகிய பெருமாளே திருக்கையில் வேல் ஏந்தின திருவுருவம் அழகுள்ள பெருமாளே கடப்ப மாலையை இனி விட வேணும் Om um, um, Saravana Bhava Om um, um, Saravana.